குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் இருபத்தி ஐந்து. ஒருவர் வாழ்க்கை வரலாற்றை பிறர் எழுதும் போது அவர் கையாளும் முறை வேறு. உள்ளத்தில் எழும் பக்தியால், அன்பால் வரலாற்றுக்கு உரியவர் புகழ் ஓங்க வேண்டும் எனும் நோக்கத்தோடுதான் எழுதுவார். சில இடங்களில் அவர் வாழ்வில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் படிப்பவர்களுக்கு படிப்பினையாக அமையவும் கூடும். வரலாற்றுக்குரியவர் ஆற்றிய தவறுகளோ இழிவான செயல்களோ அவர் பிறருக்கு புரிந்த கொடுமைகளோ மற்றும் அவர் சிறுமை விளக்கும் நிகழ்ச்சிகளோ எழுத்திற்கு வராது. அப்படி எடுத்துக்காட்டி எழுதுவதும் முறை அன்று. ஆனால் ஒருவர் தானே தனது வரலாற்றை எழுதும் போது எல்லா உண்மைகளையும் எழுதியே ஆக வேண்டும். பெருமைக்கோ சிறுமைக்கோ அங்கே இடமில்லை. இத்தகைய வரலாறுகளை படிக்கும் போது அது படிப்போர் சிந்தனையை உயர்த்தும் இலக்கியமாகிவிடும். அறிவிற்கு வளம் தரும் வலிவூட்டும் மருந்தாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் பல அமைந்த உலக இயல்பை வெளிப்படுத்தும் சிக்கல்களால் பின்னப்பட்ட சம்பவங்கள் நிறைந்திருக்கும். இத்தகைய வரலாறுகளை படிப்பவர்களுக்கு வாழ்வில் ஒரு நம்பிக்கை ஒளி தோன்றும். ஆட்சி சட்டம், மதச்சட்டம் இரண்டால் அமைக்கப்பெற்ற சமுதாயத்தில் கட்டுப்பட்டு வாழும் மனிதனுக்கு வாழ்வில் சிக்கல்கள் பல தோன்றுவது இயல்பு. சிந்தனையாளர்கள், அறிஞர்கள், மெய்ஞானிகள் இவர்களால் எழுதப்பெற்ற சொந்த வாழ்க்கை வரலாறுகள் வாழ்வின் சிக்கல்களை அவிழ்க்க வழிகாட்டிகளாக இருக்கின்றன. அருட்தந்தை அவர்கள் எத்தனை அற்புதமான விஷயங்களை நமக்கு போகிற போக்கில் புரிய வைக்கிறார்னு பாருங்க.
ஆட்டோபயோகிராஃபி என்பது தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை தானே எழுதுவது. பயோகிராஃபி என்பது ஒருவர் வாழ்க்கை வரலாற்றை மற்றவர்கள் எழுதுவது. அப்ப அருட்தந்தை சொல்றாங்க, மற்றவர்கள் எழுதும் பொழுது அவர்களுக்கு குற்றம் குறைகளை சுட்டி காட்ட மனம் துணியாது. அது சரியும் கூட. உயர்ந்தவர்கள் நன்மையான விஷயங்களை மட்டுமே எழுதி செல்வார்கள். ஆனால் ஒருவர் தானே தன் வரலாற்றை எழுதும் பொழுது அவர் அத்தனை உண்மைகளையும் அங்கே எழுதியே ஆக வேண்டும். அதனால்தான் இந்த சுயசரிதை தானே எழுதுகின்ற பொழுது அது படிப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு இலக்கியமாகவும் அவர்கள் அறிவிற்கு வளம் தரும், அறிவிற்கு வலிவூட்டுகின்ற ஒரு மருந்தாகவும் இருக்கும். இந்த வாழ்க்கை வரலாறுகளை படிப்பவர்கள் வாழ்வில் நம்பிக்கை ஒளி தோன்றுங்கிறார். என்ன காரணம்? சிக்கல்கள் இல்லாத மனித வாழ்க்கையே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி சிக்கல்கள் எழும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சொந்த வாழ்க்கை வரலாறுகள் தான் அந்த சிக்கல்களை அவிழ்க்க வழிகாட்டும் ஒரு கைகாட்டி மரம் போல செயல்படுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.